பிஸ்மில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பிரைட் பள்ளி பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய செய்தியினை வழங்க ஆசைப்படுகின்றேன். வரக்கூடிய 14ஆம் தேதி நவம்பர் குழந்தைகள் தினமாக இருப்பதினாலே, அன்று நாம் எல்கேஜியிலிருந்து ஃபிஃப்த்து வரை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு டேலண்ட் எக்ஸ்போ என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றோம். அதே போல 6இலிருந்து 8 வரை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஓவிய போட்டி, உன் கற்பனை உன் கற்பனைக்கு வண்ணத்தை கொடு என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஓவிய போட்டியை நாம் நடத்த இருக்கின்றோம். மூன்றாவதாக செயல்முறை திட்டத்தை நாம் அறிமுகப்படுத்துகின்றோம். அது எதுக்குன்னு சொன்னால், ரைசிங் யங் சயின்டிஸ்ட், அதாவது இளம் விஞ்ஞானிகளை உதயமாக ஒரு திட்டத்தை நாங்கள் தயார் செய்கின்றோம். இதன் மூலமாக அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்கும் நம்முடைய இந்தியா வல்லரசு ஆவதற்கும் அவருடைய உதவி மிகவும் சிறப்பாக இருக்கும். அதற்காக வேண்டி நம்முடைய பள்ளியிலே இயற்பியல், வேதியியல், கணனி சார்ந்த நவீன ஆய்வகங்களை நாம் ஏற்படுத்தியுள்ளோம். நம்முடைய பிரைட் பள்ளி மாணவர்களை சிறந்த விஞ்ஞானிகளாக உருவாக்க ஒரு அடித்தளத்தை இந்த குழந்தைகள் தினத்திலே நம்முடைய பிரைட் பள்ளி ஏற்பாடு செய்கிறது என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இறைவன் இதனை ஏற்றுக்கொள்வானாக. Thank you very much.